Hello friends, welcome to Sastik illam. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மாவுக்கு ஆக்சுவலி என்ன தான் ஆச்சு அப்படி சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அம்மாவுக்கு வந்து என்ன அப்படின்னா, கர்ப்பப்பையில் வந்து ரெண்டு கட்டி இருந்துச்சு. கர்ப்பப்பையில் கிடையாது, அந்த ரெண்டு சைடு ஓவரியன் இருக்குல்ல, அந்த ரெண்டு ஓவரியன்லேயும் ரெண்டு கட்டி இருந்தது. அது வந்து ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் வந்து அம்மா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஆப்ரேஷன் தான் சொன்னாங்க. ஏன்னா அம்மா வந்து ஓவர் வெயிட்டாக இருக்காங்க. அப்புறம் வந்து பிபி அதிகமாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. பிபி வந்து சுத்தமாக அம்மாவுக்கு வந்து குறையவே இல்லை. அதனால் வந்து ஆப்ரேஷன் வந்து ரொம்ப உண்மையிலே கிரிட்டிக்கலாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அம்மாவோட ப்ளட் குரூப் வந்து ஓ நெகட்டிவ். அது வந்து ரொம்ப ரேரான குரூப்பு. நாங்கள் வந்து ப்ளட்டு கிடைக்காம ரொம்ப ரொம்ப ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அதனால் அம்மாவோட ஆப்ரேஷன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடந்து முடிஞ்சது. ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சு நல்லபடியாக அம்மா திரும்பிட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறமும் ஒரு பிரச்சனை வந்து அம்மாவுக்கு வந்தது. அவங்க ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, என்ன ரீசன், என்ன ஒன்றுமே எங்களுக்கு வந்து எதுவுமே தோணலை. எல்லாருமே ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டோம். என்ன ஆச்சு, இப்படி ஆகிட்டாங்களே அம்மா அப்படின்னு. இன்னும் கூட அம்மா அதுலேருந்து மீண்டு வரவே இல்லை.